வணக்கம். எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த சென்னை புத்தக திருவிழா நாற்பத்தி நான்காவது புத்தக திருவிழா இருபத்தி நாலாம் தேதியாகிய இன்று தொடங்குகிறதுங்க. இன்று புத்தக திருவிழா தொடங்குகிறது. அலைகடல் என திரண்டு வாரீர், அழைக்கின்றார் வாரீர் என்றெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம போயிடணும். எப்படி நம்ம கோயிலுக்கு போகிறோமோ, யார் கூப்பிட்டா அவர் சொல்கிறாங்க கோயிலன்னு சொல்லி விட்ருக்காங்க வர சொல்லி, அப்படியே சொல்லுவாங்க இல்லையே. நம்ம போகணும், நம்ம போகணும். அதுவும் வழக்கமாக பொங்கல் நேரத்தில் நடக்க வேண்டியது. இந்த நேரத்தில் இந்த இந்த ஆண்டு நமக்கு தெரியும், பெருந்தொற்று காரணமாக இது எல்லாமே தள்ளி வைக்கப்பட்டது. பப்பாசி என்கின்ற இந்த சொல்லே எப்படிப்பட்டது அப்படின்னா, Book Sellers Publishers Association of South India, அதாவது புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்களின் தென்னிந்திய கூட்டமைப்பு, இதாங்க பப்பாசி. இந்த பப்பாசியினுடைய தலைமை பொறுப்பை இதை தொடங்கிய பெருமக்கள் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இருப்பவர்களை நம்ம பாராட்டுறோம். இந்த ஆண்டு அதனுடைய தலைவராக இருக்கிறவர் என்னுடைய இனிய நண்பரும் செண்பகா பதிப்பகத்தினுடைய உரிமையாளருமாகிய திரு ஆர் சண்முகம் அவர்கள். அவர்கள்தான் தலைவராக இருந்து அவருடைய அணியினர் இதை சிறப்பாக நடத்துகிறார்கள். இருபத்தி நாலாம் தேதியாக இன்று தொடங்குகிறது. ஒன்பதாம் தேதி வரை, மார்ச் ஒன்பதாம் தேதி வரை நடைபெற இருக்கின்றது. எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, எந்த ஊரில் புத்தக திருவிழா நடந்தாலும் அந்த புத்தக திருவிழாவில் போய் நான் பேச போயிடுவேன். அது எனக்கு ஒரு ஒரு பெரிய சொந்த தொகுதியில் நிற்கிற ஒரு ஒருக்கு ஏற்படுற மகிழ்ச்சி எனக்கு ஏற்படும். இந்த ஆண்டு என்னை அழைச்சிருக்கிறாங்க பப்பாசிக்கு. நான் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதாவது மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி நான் வந்து புத்தக திருவிழாவில் பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் வாங்க. இந்த புத்தக திருவிழாவுக்கு முக்கியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தோடு வாங்க, குழந்தைகளோடு வாங்க. குறிப்பாக குழந்தைகள் கையில் பணம் கூட கொடுக்க வேண்டாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போய் என்னென்ன புத்தகம் வேணுமோ வாங்கிக்கோங்க. நீங்கள் நம்புறீங்களா இல்லையோ, என் பேரன் ஏழாவது படிக்கிறார் லோவர்மன், பேத்தி சாயாதிரை இப்போ தான் ஸ்கூலுக்கு போக போகிறாங்க, நாலு வயதாகுது. இவங்களை புத்தக கடைக்கு கூட்டிகிட்டு போய் நான் பழக்கியிருக்கேன். நீங்கள் இதை நம்பித்தான் ஆகணும். அப்போ அவங்க போய் அந்த புத்தகத்தை எடுக்கிறது, நான் இதை எடுத்துக்கிட்டுமா, இதை எடுத்துக்கிட்டுமா, இதை எடுத்துக்கிட்டுமா, இதை எடுத்துக்கிட்டுமா என்று சொல்கிறப்ப, இன்னும் கூட நான் கையில் கொடுத்துருந்தா உனக்கு ஐநூறுரூவா, உனக்கு நூறுரூவா, நீ வாங்கி வாங்க வேண்டியது வாங்கிக்க. அப்போ அவங்க அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வர்றதும் அதில் வரக்கூடிய செய்தியை படிச்சுட்டு சொல்லக்கூடியதும் என்ன ஒரு மகிழ்ச்சி தெரியுங்களா? விளையாட்டு பொருள்கள் வாங்கி கொடுக்கணும், அறிவியல் கருவிகள் வாங்கி கொடுக்கணும், உணவு பண்டங்கள் வாங்கி கொடுக்கணும், எல்லாமே பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாக புத்தகம் வாங்கி அவங்கள படிக்க பழக்கணுங்க. அதுதான் வேணும். ஏன்னா பெஞ்சமின் பிராங்க்லினுடைய வாழ்க்கையை சமீபத்தில் நான் பேசினேன் நம்முடைய YouTube சேனலில். ஒரு வருஷம்தான் பள்ளிக்கூடம் போயிருக்கார். பதினேழாவது பதினேழு பிள்ளைகள் நிறைந்த குடும்பத்தில் பத்தாவது பிள்ளை அவர். படிக்க வைக்க ஆள் இல்லை. அண்ணன் அச்சாபீஸ் நடத்திருக்காரு. அதில் உட்காந்து பைண்டிங் பண்ணுற வேலையும் புத்தகத்தை அடுக்கிற வேலையும் தான். அதனால் அவர் என்ன பண்ணாராம், வந்த புத்தகத்தை பூரா படித்து நாலு மொழிகளை தெரிந்து கொண்டு அமெரிக்க நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷன் எழுதுறதற்கான அந்த குழுவில் ஒருவராக அமர்ந்தார். இடிதாங்கியை கண்டுபிடித்தார். இவ்வளவும் செஞ்சார்னா அவர் அறிவியலாளராக, அரசியல்வாதியாக, அவர் அயல்நாட்டு தூதராக என்று இத்தனையும் அவரால் சாதிக்க முடிந்ததென்றால் படிப்பு, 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 வேற ஒன்றுமே கிடையாதுங்க. என்ன நினச்சி பாருங்க. நான் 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 என்ன பெரிய ஆள்? ஒன்றும் இல்லைங்க. என்னால் உலகம் முழுவதும் சுற்றி வர முடியுதுன்னு சொன்னால் எப்படி முடிஞ்சது? என் கல்வி என்னை அழைச்சிட்டு போகிறதாக நான் கருதுகிறேன். உட்கார்ந்த இடத்துல உலகத்தை பார்க்க முடியும், உட்கார்ந்த இடத்துல அறிஞர்களோடு பேச முடியும். பேரறிஞர் அண்ணா ஒரு முறை அவருக்கு ஒருத்தர் தொலைபேசியில் பேசினாராம். அண்ணா உங்களை பார்க்க வரலாமா, யாரோ இருக்காங்களான்னு. அம்மா ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க, நீங்கள் வாங்க பரவாயில்லன்னு. இவர் போயிருக்காரு, அவர் மட்டும் தான் உட்காந்துருக்காரு. அவங்கெல்லாம் போயிட்டாங்களான்னு கேட்டிருக்காரு. இல்லையே போகலையே. அப்புறம் யார் அஞ்சாறு பேர்? இந்தா பார்த்தீங்களா திருவள்ளுவர் இருந்தா இருக்கார், இந்தா தந்தை பெரியார் இருந்தா இருக்கார், இந்தா மேல்நாட்டு அறிஞர்களுடைய நூல்கள் இருந்தா இருக்குது, ஷேக்ஸ்பியர் இருந்தா இருக்கார். இவங்கெல்லாம் எப்போவுமே என் கூட இருப்பாங்க. வந்தவர் அப்படியே ஆச்சரியப்பட்டு போனாராங்க. எங்கள் வீட்லேயும் தான் இவங்கெல்லாம் இருக்காங்க, நான் சொல்லலையே அண்ணா அப்படின்னாராம். எனவே படிப்பு என்பது யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு பாட ஏறினும் ஏடது கைவிடேல். இதுதான் கிராமத்து மக்கள் சொல்லுகின்ற வார்த்தை. கார்ல் மார்க்ஸ் அவர், நான் இப்போ சமீபத்தில் லண்டன் போயிருந்தப்ப அவர் உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நூலகத்தினுடைய அந்த சேரை போய் பார்த்து தொட்டு கும்பிட்டு வந்தேன். தொட்டு கும்பிட்டு ஒன்று வணங்கினோடனே நீங்கள் உடனே உடனே இப்போ நம்பிக்கையாக, ஏங்க ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு இடத்த பார்த்த உடனே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது, அதுதானே சந்தோஷம். அது என்ன தெரியுங்களா, அவர் இறந்துட்டாருங்கிற விஷயத்தை கூட இறந்துட்டாருன்னு சொல்லலைங்க, சிந்திப்பதை நிறுத்தி கொண்டார். சிந்தனை செய் மனமே, சிந்திக்க வேண்டுமென்றால் படிக்க வேண்டும் மனமே. எனவே படியுங்கள், படிப்பதற்காக வாருங்கள். புத்தக கண்காட்சி தொடங்கிவிட்டது, எல்லாரும் அழைத்து கொண்டு வாருங்கள். சாதி மத இன மொழி எல்லாவற்றையும் தாண்டிய இடம் எது என்று கேட்டால் நம்முடைய புத்தக திருவிழா நிகழ்விடம்தான். வாருங்கள், நல்லவற்றை வாசிப்போம், நல்லவற்றை நேசிப்போம், நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.